அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா யூகேஜியோட நேர்கோடு ஒர்க் ஷீட் தான் பார்த்துட்ருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து இந்த நேர்கோடு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பகுதி. இப்போ பாருங்கள், அந்த குழந்தைங்களோட சேர்ந்து நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஒரு கலராக எடுத்து கொடுத்துட்ருக்கேன். சில குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா யாரோட ஹெல்ப்பும் கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டுட்டு அவங்க எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆனால் சில குழந்தைங்க வந்து அம்மா நம்ம கூடவே இருக்கணும், இல்லை பாட்டி நம்ம கூடவே இருந்து இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவங்களுக்கு நான் இந்த கலர் எடுத்துக்கோ, இந்த கலர் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த பேஜை முடிக்கிற வரைக்கும் நம்ம சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் அதுவே போதும். அவங்க பண்ணி முடித்த உடனே அதுக்கு டிக் போட்டுட்டு நம்ம சின்னதாக ஒரு அப்ரைசல் கொடுக்குறப்ப அவங்க ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. பேரண்ட்ஸ் ப்ளீஸ் ஒரு நாளைக்கு ஒரு பேஜ் மட்டும் பண்ணுங்கள், அது அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்கேஜி ஒர்க் ஷீட்டெல்லாம் முடித்தவங்க இதை பண்ணும் பொழுது அந்த குட்டியாக இருக்கிற பொம்மைக்கும் ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி கலர் பண்ணுவாங்க. அதை நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். ப்ராக்டிஸ் மட்டும்தான் இங்கே பேசும். அதனால் குழந்தைங்களுக்கு நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் கொடுங்க. இந்த ஒர்க் ஷீட் மூலயமா அவங்க வந்து ரொம்பவே சூப்பராக வந்து எழுத ஆரம்பிப்பாங்க. இப்போ அந்த குழந்தைங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து கலர் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுக்கு என்ன பிடிக்குன்றதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கலர் அடிக்கிறப்ப அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. அதனால் கலர் சூஸ் பண்ணுறதெல்லாம் அவங்களையே விட்டுடுங்க. அவங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அதை எடுத்து அவங்க அழகாக பண்ணுவாங்க. ஒவ்வொரு பிக்சருக்குமே பாருங்கள் ரொம்ப சூப்பராக வந்து அவங்க பண்ணியிருப்பாங்க. இந்த புக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கொரியர் மூலயமா அனுப்பிச்சி வைக்கிறேன். Thank you. Full view பாருங்கள்.